Welcome to Avani Priya YouTube channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மேஜிக்கல் ஸ்விங் காரை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம பாப்பாக்கு வாங்கினது நம்ம ரிட்டர்ன் போட்டோம், எங்களுக்கு சரி வரல. அதனால நேரடியா ஒரு கடைக்கு போய் நாங்க வாங்குறோம் வாங்க போறோம். அங்க பாத்தீங்கன்னா ஆறு வயசு, அதாவது சின்ன ரொம்ப குட்டி குழந்தையில இருந்து பெரியவங்க ஓட்டுற வரைக்கும் எல்லா வகையான சைக்கிளும் அவங்க கிட்ட இருக்கு. கடை பேர் எங்களுக்கு தெரியல, ஆனா ஃபைவ் ரோட்ஸ் ஃபைவ் ரோட்ஸ்ல இருக்கு.
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஃபைவ் ரோட்ஸ் வர்ற வழியில ஒரு தியேட்டர் இருக்கு. தியேட்டர் பக்கத்துலேயே இந்த கடை. நாங்கள் கடை போர்டு முன்னாடி பார்க்கவே இல்லை, சைக்கிள் கடையை பார்த்துட்டு அப்படியே நிறுத்திட்டோம். ஸோ அந்த கடை தான் ரொம்ப பெரிய கடை, ஹோல்சேல் டீலர் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ரேட்டு மட்டும் எங்களுக்கு குறைக்கல, ரொம்ப பெருசாக குறைக்கல. ஆனால் பிராண்டடாக வச்சிருக்காங்க, அது வரைக்கும் சந்தோஷம். எங்கள் பாப்பாவுக்கு ஆன்லைனில் செட் ஆகுதுனால அதெல்லாம் ரிட்டர்ன் போட்டு ரீஃபண்ட் வாங்கியாச்சு. இருந்தாலும் நேரில் போய் பார்த்து வாங்குற மாதிரி வராது இல்லையா, அதுதான் நாங்கள் பழைய வீடியோலேயும் போட்டிருந்தோம், நீங்கள் போய் பாருங்க. இந்த கடையில் வந்து எல்லா வகையான சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சைக்கிள்ஸ் மாடல்ஸ் வச்சிருந்தாங்க. பாப்பாவுக்கு சைக்கிளா ஸ்விங் காரான்னு அங்கே போய் தான் டிசைட் பண்ணோம். பாப்பாவுக்கு கார் ரொம்ப பிடிச்சிருச்சு. இந்த கலரும் சரி, ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷனுங்கிற மாதிரி அந்த கலரும் சரி, அந்த மாதிரி மாடலும் சரி, ஆன்லைன்ல பாக்குறத விட இதுல நல்லாவே இருந்துச்சு. அந்த லைட்டிங்லாம் வந்து செம்மையா இருந்துச்சு.
ரொம்ப அழகா இருந்தது, பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருந்தது. அவ வந்து இதுல உக்காடுறா, அதுதான் ஒரு ஆச்சரியம். முதல்ல ஃபர்ஸ்ட் ரிட்டர்ன் போட்டதுல பயந்தா, ஆனா இதுல வந்து நல்லா கொஞ்சம் தைரியமாவே உக்காந்தா.
இன்னும்
சீட்டெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா அகலமாவும் இருந்தது.
அகலமா இருக்கு, சேஃப்டியா பின்னாடி சாயாம இருக்கவும் கொடுத்துருக்காங்க. என்னையே வச்சு இழுக்குதுன்னா பாருங்களேன்.
ஆமா, ட்ரையல் வந்து இவரும் வச்சு,
பிரியா நீ மட்டும் உட்காந்துடாத, நான் வந்து உட்காந்து ஓட்டுனேன், நல்லாவே போகுது.
ஆமா இவரும் உக்காந்து ஓட்டுனாரு, நல்லாவே போணுச்சு.
பாப்பா பாப்பாவை மடியில உட்காந்து வச்சா கொஞ்சம் வெயிட் இழுக்க இதாகுது. ஆஹ் என்னன்னா பாப்பா மட்டும் ஓட்டுனாங்கன்னா இன்னும் சூப்பரா இந்த வண்டி போகும். என்னன்னு கேட்டீங்கன்னா பாருங்க, நைட் வியூல அப்படியே செம்மையா இருக்கு.
ஆமா
வீட்டுல லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு லைட்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. இதுல சவுண்ட் எல்லாம் வேற வருது, நீங்க ஸ்டார்டிங்ல கேட்டிருப்பீங்க. இந்த மாதிரி இந்த பாப்பாவுக்கு வந்து அட்ராக்டிவா இருக்கு. அவளே போய் பட்டன் எல்லாம் அமுக்கி அந்த சவுண்ட்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்றா. விளையாட்டா அதை போட்டு விட்டு ஓடி வந்து நம்மகிட்ட வந்து மடியில வந்து படுத்துக்கிறா. ரொம்ப என்ஜாய் பண்றா இந்த காரை.
ஆமா, பயப்படல எங்களுக்கு.
அதே மாதிரி என்ன சொல்லிட்டு இருந்தேன், ஆஹ் அவ வந்து ஸ்டேரிங் திருப்புனாதான் போகும். அதனாலதான் இது வந்து மேஜிக் ஸ்விங் கார். அந்த ஸ்டேரிங் திருப்புறதுக்கு இன்னும் அவ கத்துக்கணும்.
ஸ்விங் கார் அது தொட்டு தொட்டு பாத்துட்டு இருந்தா நல்லா.
பாப்பா என்னைக்கு ஆமா என்னைக்கு வந்து அவளா ஓட்டுறாலோ அதை தனியா ஒரு வீடியோவா நாங்க எடுத்து போடுவோம். ஏன்னா இப்போதைக்கு அதனாலதான் நாங்க இதை அப்படியே வச்சிருக்கோம். இது ஸ்விங் ஆனா நல்லா போகுது. அதை வந்து நான் ஓட்டி பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்லிட்டேன்.
ஆமா,
ஓகேவா, நான் வந்து வெயிட் கம்மினால கார் இழுத்துச்சு. அதனால வந்து கண்டிப்பா உங்க குழந்தைங்களுக்கு நீங்க வந்து சைக்கிள், இப்போ பாப்பாவுக்கு ஒன்றரை வயசு தான், நீங்க வந்து ட்ரை பண்ணலாம்.
ஓகே மக்களே, இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.